வெங்காயம் போட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்புறமா.
இருக்குதாப்பா?
இந்தா, ஒரு பாக்கெட் வை,
இருக்குதா?
யா
சாப்பாட்டுக்கு போடணும் அரிசியில, அப்பதான் அந்த வாசம் வரும்.
ஒரு கட்டு வந்துட்டு அங்கே கட்டு ரெண்டு வேளைக்கு மட்டும் அப்புறம் கூட பார்த்து வாங்கிக்கலாம்.
பா.
பண்ணு, ஆன் பண்ணு, ஆன் பண்ணுறியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஆறு மணி. இப்போ நைட் டின்னருக்கு பார்த்தீங்கன்னா பிரியாணி தான் செய்கிறோம். என்ன பிரியாணி?
இது தம் பிரியாணி.
தம் பிரியாணி. யார் செய்கிறது பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பி தான், சின்ன தம்பி.
ரெண்டு கிலோ சிக்கன்.
அவரே பிரியாணியில் செம்ம செய்வாருன்னு தெரியாது.
பச்சை மிளகாங்க,
இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறாங்க.
ஏன் எங்க அப்பா செஞ்சுருக்க?
எப் எல்லோரும் என்னென்ன போடுவீங்களோ அதே தான் நாங்களும் போட்டிருக்கோம். சொல்லு, என்னென்ன போட்டிருக்கேன்? எண்ணெய், பட்டை, லவங்கம், திராட்சை பூவா, அது என்னது அன்னாசி பூவா?
பட்டை, லவங்கம், கிராம்பு, அன்னாச்சி பூவு, ஒரு ஒம்பது பச்சை மிளகா,
ஆ ஆ பிரியாணி இலை, ஆ சோம்பு, ஏலக்காய் எல்லாமே போட்டாச்சுங்க.
ஒரு நானூறு கிராம் வெங்காயம் போடுவோம். லைனாக போடுறோம் பாருங்கள்.
பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அரிசி இதில் அரிசி வைக்க போகிறோம்.
ரைஸுக்கு
தம் பிரியாணி தானே?
ஆமாம்.
தம்பி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தம்பி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தம் பிரியாணி செய்ய போகிறாங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாரு, அந்த கீழ
அது பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டுட்டோம். எட்நூறு கிராமா?
ம்
நாங்கள் ரெண்டு கிலோ அரிசி, ரெண்டு கிலோ கறி சிக்கன்.
இங்க பாரா, பாதி வெங்காயம் ஏன் அப்படியே எடுத்து வச்சிருக்க?
ரெண்டு கிலோ அரிசி, ரெண்டு கிலோ சிக்கனுங்க. எட்நூறு கிராமா?
ம்
எட்நூறு கிராம் வெங்காயம் போட்டிருக்காங்க. ஆறுநூறு, ஆ ஐநூறு, அரை லிட்டரா? அரை லிட்ரு எண்ணெய்ங்க.
வெங்காயம் ஜாஸ்தி, வெங்காயம்
அது நல்லா ப்ரௌன் கலரில் மாட்டும். அது வரைக்கும் வெங்காயம் நல்லா
அரிசி அளவு
வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குதே.
அதான் லோடு இருக்குது. புதினா போடு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு நல்லா வதக்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுட்டோம்.
தக்காளி
தக்காளி ஒரு
உப்பு போடுங்க கொஞ்சம்.
கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. உப்பு போடல போடல. மிளகு லத்தம், மஞ்சள் லத்தம்.
புதினா கொத்தமல்லி ஒரு கட்டு போட்டிருக்குங்க.
இந்தா மஞ்சத்தூள்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து புதினா கொத்தமல்லி போட்டோம். பக்கத்தில் அரிசி வேக வைக்கிறதுக்காக
மஞ்சத்தூள் வேணுமோ வேணுமோ?
கபோர்டு எடுத்துக்கோ.
பாத்திரம் வச்சுட்டோங்க. தண்ணி சூடு உலக்காயுது. உல காஞ்சி சட்டுங்குதே,
சிக்கன்
வதக்க அடி பிடிக்க போதே.
அது
மசாலா ஐட்டம் எல்லாமே போட்டுக்கலாங்க. தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூளும் போடணுமா? மஞ்சத்தூள், பிரியாணி மசாலா.
பிரியாணி இன்னும் எப்ப போட போறேன்னு தெரியலையே. அமுசாமி
வாசனை நல்லா வருது.
பாருங்க, தயிர் போட்டுக்கலாம். நானூறா?
ம் நானூறு எம்எல் தயிர்.
நானூறு எம்எல் தயிருங்க. தம் பிரியாணியில் அரிசியில் புதினா, அப்புறம் ஏலக்காய், வேறு என்ன போட்டிருக்கேன்?
அது புதினா போடுறா.
பிரியாணி இலை, பட்டை, லவங்கங்க இதெல்லாம் போட்டு தண்ணி நல்லா கொதிக்குது.
பட்டை லவங்கம்.
கொதிச்சதுக்கப்புறம் அரிசி கொட்டிடலாம்.
பைத்தியம்.
கறியை போட்டாச்சுங்க. அடுத்து எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. மசாலா பாருங்கள், சூப்பராக இருக்குது மசாலா. இப்போயே வாசனை சூப்பராக இருக்குது.
வாசனை மூணு பார்த்தாங்க.
சிக்கன் போட்டு நல்லா வதக்கிடலாம்.
இந்த தண்ணி ஒன்று அரிசிக்கு ஒ- ஒ- ஒன்றரை லிட்டரு தண்ணி ஊற்ற சொல்லியிருக்கான்.
ஒன்றரை லிட்டரா இது?
ஒன்றாச்சா? இந்த அரை.
டேய் டேய் கம்முடா.
கிரேவி ரெடி ஆயிடுச்சா?
இந்த எலுமிச்சை பழம் புழிஞ்சிடு.
கொஞ்சம் உப்பு கரெக்டாக பார்த்து நிமிஷம் போடலாம்.
இப்போ எலுமிச்சை பழம் புழிஞ்சு விடணுமா?
எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம்.
கரெக்டாக இது உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணில.
ஏன்னா சாப்பிட்டு குறை சொல்ல போறது நீதான்.
கையை கழுவல, கையை கழு லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ
புளிப்பு கொஞ்சம் கம்மியாகி அது லெமன் புளிஞ்சு விட்டுருங்க.
புளிப்பு கம்மியாக இல்லாத பிரியாணிக்கு லெமன் புழிஞ்சு விடுவாங்க.
புளிஞ்சிடுவாங்க இல்லை புளி.
போட்டதாலையா?
ம் தயிர் போடலாம், தக்காளி தயிர் எல்லாம் போடலாம்.
அரிசி வடித்து அரிசியும்
இந்த பக்கம் கிண்டல பாரு.
மசாலாவே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க.
அந்த பக்கம் தக்காளி இருக்கு பாரு. அப்படி கிண்டு, நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு மூடி விடு.
அது லாஸ்ட்டாக கிண்ட தெரியாது வேணும்.
புகையில வீடியோவே சரியாக தெரியல.
அப்புறம் எப்படி சாப்பாட்டுல மசாலா ஊ-
சரி விடுங்க விடுங்க. அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணுங்க. அப்போ தான் பதம் நல்லாயிருக்கும் தம் பிரியாணி. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மேலே தம் போடணுமா?
ஆ தம்மா சும்மா ஒயிட் வச்சா போதும்.
தம்மு தானே அது?
அதெல்லாம் இருக்கலாம்.
ம் போதும். இதுக்கு மேலே தண்ணி கரெக்டாக நிற்கிது.
அது தனித்தனி தண்ணியெல்லாம் ஊற்றலாம்.
அப்புறம் இதுக்கு தண்ணி ஆ அவ்வளோதான்.
அடியில் கிண்டி விட சொன்னால சொல்கிறேன்.
தம்மு தானே அது? தம்.
சரி ரத்தா அந்த ஆயில் ஏன் நெய் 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 கொடு.
ஆ அப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கோங்கடா லாஸ்ட்.
அதான் என்னது?
அதில் நெய் லாஸ்ட்டாக போட்ட போகிறதுல கிண்டவங்களை போட்டு உப்பு போட
ம்
நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு அவ்வளோதான் இரு. ஆனா உப்பு சரியா இருக்கப்பா.
எனக்கு கொஞ்சம் தாங்க.
நக்கி வாங்கணும்.
அது
அவ்வளோதாங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
அது கூட
கரெக்டாக அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். இப்போ தம் போட்டுடலாங்க. தம் போட்டு கடைசியாக பிரியாணி எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, தம் போட்டாச்சியா? மறைக்கிறேன்.
நான்
தம் போட்டாச்சுங்க. ஆச்சு, இறக்க போகிறோம். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் தான். இறக்கிட்டு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளோட தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக. வாங்க சாப்பிடலாம். நாங்களும் சாப்பிட போகிறோம்.
கடைசியா நெய் ஊற்றிக்கோங்க.
நெய் ஊற்றிக்கோங்க.
கிண்டு சாப்பாடு அடியில தான் பிடிச்சிருக்கோம்.
எடுத்து அப்படியே உதிரணும். ஆ சரியாக போயிடுச்சு.
வாசனை நல்லா வருதா?
அதான் சொன்னேன்.
சௌக்கியமா?
அடியில விடு கையை, நீ மேல அப்படியே விடுற பாரு. இப்ப தெரியுது பாரு.
சைக்குமான்னு யாரை கேட்குறா? ஆ அப்படி இரு. இப்போதான் வாசனை வருது.
நான் வாசனை வருது, வாசனை வருது, வாசனை வருது.
அசாம ஆ.
ஆனால் என்னன்னா சேர
சூப்பராக இருக்குடா, சூப்பராக சரியாக போச்சுடா.
ம். அந்த பக்கம் ஒரு கிண்டு கிண்டு, இந்த பக்கம் இந்த இங்க சைடுல இது.
ஏ கரண்டி போட கிளம்பு.
ட்ரையாகவும் இல்லை, ரொம்ப கரெக்டாக இருக்குது.
ஒரு கிலோக்கு மூணு கிலோ அரிசி போடுங்க.
தக்காளி அவ்வளோ போடல சொல்ல. தக்காளி சோறு தக்காளி சோறு கலாச்சா
ரெண்டு கிலோ கறி, ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ கறி, ரெண்டு
ஆ ரெண்டு கிலோ அரிசி, ரெண்டு கிலோ சோறு,
அம்மா கம்முனு இரு.
அடிச்சிருவேன் நான்.
ரெண்டு கிலோ அரிசி.
இல்லை எத்தனை நீ போட்டு
எப்படி தூ
அரிசி ரெண்டு கிலோ, சிக்கன் ரெண்டு கிலோங்க. சூப்பராக தம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க.
எத்தனை எத்தனை?
நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாங்கள் இப்போ நைட் டின்னருக்கு தான் சாப்பிட போகிறோம். இப்போ மணி ஏழ்ரைங்க. ஏழரை மணிக்கு சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை. பிரியாணி
ஒரு எது பண்ணாங்க எவ்வளோ பேசிடலாம்.
பன்னெண்டு மணிக்கு கூட சாப்பிடுவாங்க.
இங்கே எதுக்கு அடுப்பில் வச்சுக்க
யாருக்கெல்லாம் பிரியாணி பிடிக்கும், சிக்கன் பிரியாணி பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
தள்ளிக்கம்மா தள்ளிக்கம்மா தள்ளிக்கம்மா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
இந்த உள்ள இட்டுன்னு போ. கை கழுவு போ. கை கழுவின்னு உள்ள போ.
நான் சோப்பட்டி தள்ளிட்டேன்.
அம்மா கை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடுங்க. வந்து பாருங்க, சாப்பிடுங்க.
வாங்க, சாப்பிடுங்க.
ஆமா.
டேஸ்ட்டாக இருக்கு, நல்லா மணமாக இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப். பாய்.
உப்பு போட்டுருக்கா?